என் காலத்துல நாங்க பேசினா பாராளுமன்றம் நடுங்கும். நீ பேசினா எல்லாரும் சிரிக்கிறாங்க.
தாத்தா, நான் பேசுறது கொஞ்சம் யூத் ஸ்டைல் தாத்தா. 2K kids கிட்டலாம் செம ஹிட்டு.
<laughs> ஹிட்டா? போன வாரம் நீ பேசியது யாருக்கும் புரியல. சப்போர்ட் பண்ண நம்ம கட்சி கூட ஆஃப் ஆயிடுச்சு.
அது உங்களுக்கு புரியாது. உங்களுக்கு வேணும்னா கேளுங்க, அந்த ரகசியத்தை உங்களுக்கும் சொல்லித்தரேன்.
வேணாம்ப்பா, நீ இதுவரை சொன்ன ரகசியம் எல்லாம் போதும். ஏன்னா நீ ரகசியம்னு சொன்னாலே மக்கள் எல்லாம் கேவலமா சிரிக்கிறாங்க.
நீங்க தானே தாத்தா எத்தனை பொய் வேணா சொல்லு, யார வேணாலும் ஏமாத்து, எத்தனை பேர் முதுகுல வேணாலும் குத்து, ஆனா பதவிக்கு வந்துட்டு சொல்லி கொடுத்தீங்க. அதனால தான் நீட் ரகசியம்னு உருட்டுனேன்.
அதே மாதிரி இப்போ ஒண்ணு சொல்றேன், அடுத்த வருஷம் திரும்பவும் நடிக்க போயிடு. எப்படியும் உங்க அப்பன் ஜெயிக்க போறது இல்ல.